திராவிட மாடல் அரசு மறுபடியும் மறுபடியும் வேணும் அப்படின்னு நாம் ஏன் சொல்கிறோன்னா, இன்னைக்கு பெண்களை அதிகமாக தாக்கக்கூடிய கர்ப்பவாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய். இதில் கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு ஒன்றிய அரசு வந்து தடுப்பூசி போடணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் எந்த மாநிலமும் தடுப்பூசிக்காக பணம் ஒதுக்கவே இல்லை. ஆனால் தமிழக அரசு, நம்ம திராவிட மாடல் அரசின் நாயகன் நமது முதல்வர் தாயுமானவரான மு.க. ஸ்டாலின் அவர்கள் மட்டுமே இதற்கு 36 கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இது வந்து நம்ம ஒவ்வொரு பெண்களும் பெண் குழந்தைகளுக்கு மறக்காம 9 வயசுலேருந்து 14 வயசுக்குள்ளார நாம் இந்த தடுப்பூசி போடணும். இந்த தடுப்பூசி போடக்கூடியவங்களுக்கு தமிழக அரசு எல்லா மருத்துவமனையிலையும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க, இலவசமாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு வாக்கு அரசியல் கிடையாது. அதாவது இந்த குழந்தைங்க யாருக்குமே 2026 ஓட்டுங்கிறது கிடையாது. இது வந்து எதிர்கால சந்ததியினர், எதிர்கால தலைமுறையினர் எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும்னு ஒரு தாயுமானவராக நினச்சி செய்த இந்த திட்டத்திற்காக திராவிட மாடல் அரசின் நாயகன் முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.